நிதி உரிமையை கேட்டால் இந்தியை ஏற்க வேண்டும் என்று தமிழ்நாட்டை மிரட்டுவதா என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், தமிழ்நாட்டை சீண்டுவது தீயை தீண்டுவதற்கு சமம் என்றும், சுதந்திரத்திற்கு பிறகான தமிழ்நாட்டின் வரலாற்றை படித்தாலே இது புரியும் என்றும் கூறியுள்ளார். மத்திய அரசு கொடுக்கும் இடத்திலும் மாநில அரசு பெறுமிடத்திலும் இருப்பதாய் நினைத்து தலைக்கணம் காட்ட வேண்டாம் என்றும் உதயநிதி ஸ்டாலின் காட்டமாக பதிவிட்டுள்ளார். மத்திய அரசு தேசிய கல்விக் கொள்கையை திணிக்கக்கூடாது என்றும் மாநிலங்களின் உரிமைகளை மதிக்க வேண்டும் என்றும் பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். மும்மொழி கொள்கையை திணிப்பதில் உறுதியாக இருக்கிறது என்பதைத்தான் மத்திய கல்வி அமைச்சரின் கருத்துக்கள் காட்டுவதாக தன் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். தேசிய அளவிலான கல்விக் கொள்கையை வகுப்பதில் மத்திய அரசுக்கு எவ்வளவு அதிகாரம் உள்ளதோ அதே அதிகாரம் மாநில அரசுக்கும் உள்ளதாக தெரிவித்துள்ளார். மும்மொழி கொள்கையை வலிய திணிப்பது மாநிலங்களின் தன்னாட்சி உரிமையை பறிப்பது இல்லாமல் வேறு என்ன என்று தவெக தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்க மாட்டோம் என்று பகிரங்கமாக அறிவிப்பதும் விகடன் இணையதள பக்கத்தை முடக்கியதும் ஜனநாயகத்திற்கு எதிரான கண்டனத்திற்குரிய பாசிச அணுகுமுறையே என்று விமர்சித்துள்ளார். பாசிச அணுகுமுறைகளை எந்த வடிவில் யார் கையில் எடுத்தாலும் அதனை தமிழக வெற்றிக் கழகம் தீர்க்கமாக எதிர்க்கும் என்றும் விஜய் கூறியுள்ளார்.